என்னம்மா?
நாங்க ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டோம். ஏங்க, நீங்க வந்து ஏடிஎம்ல காசு போடுறீங்களா இல்லை நான் ஜிபே பண்ணட்டா?
வேண்டாம் வேண்டாம், நான் ஜிபேலே தாரேன். எவ்வளோ அமௌண்ட் வேணும்னு சொல்லு.
நான் வந்து சின்ன ஃபங்க்ஷனுக்கு சாரி அவளுக்கு 1 lakh எடுப்பேங்க. அப்புறம் ஸ்லிப்பர், கோல்டு எல்லாம் சேர்த்து 10 lakh ஆகிரும். டோட்டலாக நீங்கள் ஒரு 15 lakh send பண்ணுங்க.
15 lakhs? சரிம்மா. ஜூலியை கூட்டிட்டு போறியா?
ஆமாம் ஆமாம், அவளை கண்டிப்பாக கூட்டிட்டு போகணும். நம்ம அங்கே போய் தானே என்ன சாரி எடுக்கணும்னு தெரியும். அவளுக்கு பிடிக்காதது நான் எடுத்துட்டு வந்தேன்னா அவள் ரொம்ப கோவப்படுவா. அத்தை கிளம்பிட்டீங்களா? ஆமா ஜெசிகா, நீ கிளம்பிட்டியா? ஆமா அத்தை, நான் கிளம்பிட்டேன்.
ஏடனை கூட்டிட்டு போறியாம்மா?
இல்லை மாமா, ஏடன் இவங்க கூட தான் இருப்பான். அவன் வந்தா ரொம்ப சேட்டை பண்ணுவான். ஒழுங்கா ஃப்ரீயா ட்ரெஸ் பார்க்க முடியாது.
சரிம்மா, சரி சரி, நாங்களே பார்த்துக்குறோம்.
ஓ, நீங்களும் வரலையா?
இல்லடா, நான் வந்தேன்னா நீங்க ரொம்ப நேரம் சாரி எடுப்பீங்க, எனக்கு டென்ஷன் ஆயிரும். நான் வீட்டில் தான் இருப்பேன் கிறிஸ்டோபர் கூட. டேடி, அப்போ கார் யார் டிரைவ் பண்ண போறா? அதுவா, அதான் நம்ம அம்மா இருக்கால்ல. மம்மி நீங்களா?
ஏண்டா, ஏன் எனக்கு கார் டிரைவ் பண்ண தெரியாதா? இப்படி பண்ணாத கிறிஸ்டோபர்.
இல்ல மம்மி, கொஞ்சம் பார்த்து. ஜெசிகாவும் வாரா, பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
டேய், அதை நான் பாத்துக்கிறேன் சரியா? மம்மி, ஷாப்பிங்க்கு போகலாமா? என் செல்லக்குட்டி வந்துட்டா, கிளம்புவாம்மா. டாடி, நீங்க வரலையா?
இல்லம்மா, அப்பா வரல, நீங்க போயிட்டு வாங்க.
நோ டாடி, நீங்களும் வாங்க.
சொன்னா கேளுமா, அப்பாக்கு நிறைய வேலை இருக்கு.
ஜூலி, டாடிக்கு நிறைய ஒர்க் இருக்குதா. ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரெடி ஆகணும்ல. டாடி இங்க இருக்கட்டும், நம்ம போயிட்டு வரலாம் சரியா? ஓகே. ஏங்க ஏடன்னு பார்த்துக்கோங்கண்ணா, நான் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், நீங்க கொடுத்துருங்க.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. ஜெசிகா, உங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் எடுத்துரு, ஏடனுக்கும் மேட்சா எடுத்துருங்க.
சரி மாமா, என்னன்னு பார்க்குறேன். ஜெசிகா, ஜூலி கிளம்புமா? சரி அத்தை, வாங்க.
டேடி, சின்ன ஃபங்க்ஷனுக்கு இப்படி கிளம்ப போறாங்க. என்னடா பண்ண, அம்மா தான் ரொம்ப ஆசைப்படுறா, நம்ம ஜூலிக்கு தானே. டேடி, சாப்பாடு எல்லாம் சொல்லிட்டீங்களா? ஐயோ, அது மறந்துட்டுன்னு ஒருத்தருக்கு கால் பண்ண வாரேன்னு சொல்லியிருக்காரு. டேய், சைனீஸ்ல சாப்பாடு போடவா இல்லைன்னா தமிழ்நாடு ஸ்டைல்ல போடவா? டேடி நல்லா யோசிச்சு பாருங்க. சைனீஸ் தான் நிறைய பேர் வருவாங்க, ஏன்னா நமக்கு அங்க அவங்க தான் இருக்காங்க. பெரிய ஃபங்க்ஷனுக்கு தான் ஊர்ல இருந்து வருவாங்க. இப்போ சைனீஸ் மாடல்லே சாப்பாடு போடுங்க. ஆமாடா, நீ சொல்ற கரெக்ட் தான், அதே மாதிரியே பண்றேன்.
எம்மா, இந்த ஃபங்க்ஷனுக்கு அத்தை முறையில ஒரு சாரி எடுத்து கொடுக்கணும்ல, இப்போ எடுத்து உடனே அனுப்ப முடியாதான், என்னம்மா பண்ண?
அது ஏன் அனுப்ப முடியாது? உடனே சிங்கப்பூருக்கு போயிடலாம், அதெல்லாம் அனுப்பிடலாம். ஒரு வாரம் இருக்குல்ல.
ஆமா சுமதி, ஒரு வாரம் இருக்குல்ல, சாரி எடுப்போம். இந்த ரோஸ் கொஞ்சம் வித்தியாசமா தானே சாரி எடுப்பா, வேற நம்ம எடுத்து பிடிக்காம போயிடக்கூடாது. அதனால நான் ரோஸ்க்கு ஃபோன் பண்ணி எப்படின்னு கேட்கேன், அவன் என்ன சொல்றான்னு. எப்படி அவ அங்கேயே எடுத்துட்டானா ரொம்ப நல்லது, நம்ம காசு மட்டும் அனுப்புனா போதும். ஆமா மணி, ஃபோன் போட்டு கேளு. அண்ணி, நான் இப்போ ஷாப்ல இருக்கிறேன் அண்ணி, நான் வீட்டுக்கு போயிட்டு பேசவா? ஓ, ட்ரெஸ் எடுக்க போயிருக்கீங்களோ, ரொம்ப நல்லது. இந்த ரோஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, என்னன்னா இங்க இருந்து உங்களுக்கு அத்தை முறையில ஒரு சாரி எடுத்து கொடுக்கணும். ஆனா அந்த சாரி உங்களுக்கு பிடிக்குவான்னு தெரியல, அதனால நீ அங்க ஜூலிக்கு பார்த்து ஒரு சாரி எடு, எடுத்துட்டு சொல்லு, நாங்க காசு அனுப்புறோம். அண்ணி, நான் சொல்றேன்னு நீங்க தப்பா நினைச்சுக்காதுங்க. நீங்க அப்படி எடுத்து கொடுக்குறங்கிறது சொல்றது கரெக்டு தான். ஆனா நாங்களே எடுத்தோம்னா அது ஒரு நல்லா இருக்காது. நீங்களே எடுத்து அனுப்புங்க அண்ணி, எப்படி இருந்தாலும் ஓகே தான், ஜூலிக்கு பிடிக்கும். அதனால நீங்க அதை பத்தி எதுவும் ஒரி பண்ணிக்காதுங்க. உங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு தோணுதோ அதை எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க, அது எங்களுக்கு போதும். ஓ, அப்படி சொல்றியோ, சரிம்மா, அப்போ நாங்கள் எடுத்து அனுப்புறோம். சரி சரி, ஓகே. ஆ ஆ என்னாச்சும்மா, என்ன சொன்னா? ஏம்மா, ரோஸ் என்ன சொல்றான்னா நம்மளே இங்க சாரி எடுத்து அனுப்புறதா நல்லா இருக்குமா, அதனால அவ இங்க எடுக்க சொல்றா. சரி, அப்போ நாளைக்கு நம்ம சாரி எடுக்க போவோம். ஆமா, அதுவும் சரிதான்.
மேடம், நீங்கள் சாரி பார்க்குறீங்களா இல்லைன்னா கவுன் பார்க்குறீங்க?
ஓ, நீ தமிழ்நாடு பொண்ணா? அதான் இந்த ஷாப்ல வேலை பார்க்குறியா?
ஆமாம் மேடம், நான் தான் ஓனர், டிசைனர் கூட.
அப்படியா, அப்ப ரொம்ப நல்லா தான் போச்சு. இந்த எனக்கு சாரி தான் வேணும். நான் என்னோட பொண்ணு ஜூலி இருக்கிறாள், அவளை வந்து தமிழ்நாடு ஸ்டைலாக தான் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஒரு நல்ல சாரி காமிக்கிறீங்களோ, ரேட் நோ ப்ராப்ளம், எவ்வளோ நாளும் ஓகே தான். கலர் எனக்கு முக்கியமாக இருக்கணும்.
ஷூர், என் கூட வாங்க.
மம்மி, எனக்கு எந்த கலர் ஓகே. எந்த கலரா? நல்லாவே இல்லடி, வேற பாரு. ஆமா ஜூலி, இந்த கலர் நல்லா இல்லை. நோ, எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சிருக்குது. மம்மி, எனக்கு சாரியே வேண்டாம், எனக்கு கவுன் வேணும். நான் ஃபங்க்ஷனுக்கு கவுன் போடுறேன். அடி வாங்க போறேன். அம்மா உன்னை கஷ்டப்பட்டு தமிழ்நாடு ஸ்டைல ரெடி பண்ண போறேன்னா நீ இப்படி கவுன் அப்படிங்கிற, ஒழுங்கா சாரி எடுடி.
Madam, if you don't mind, அந்த சைட் வரீங்களா? அங்கே நீங்கள் நினைக்கிற மாடல் எல்லாமே இருக்கும்.
சரிம்மா. Wow, super. எந்த மாடல் எங்களுக்கு பிடிக்கல? ஜெசிகா, நீ என்ன நினைக்கிறடா? ஆமா, எங்களுக்கு இந்த மாடல் பிடிக்கல. ரிசப்ஷன் மாடல் வேணாம், ட்ரெடிஷ்னல் மாடல் தான் வேணும். மம்மி. ஜூலி, பெரியவங்க பேசும்போது நீ பேசாதடி, அமைதியா இரு.
அப்போ இங்கே நீங்கள் பார்க்க முடியாது. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சேன்ல, அங்கே வாரீங்களா? அங்கே தான் சாரி.
ஜெசிகா, இப்படி நம்ம கெட்டணும் அப்படின்னா ட்ரெடிஷ்னலாகவே இருக்காதுல்ல? ஆமா அத்தை, சுத்தமாக இருக்காது. ஜெசிகா அண்ணி, நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட ஃபங்க்ஷன் தானே, நான் சாரி கட்டல, கவுன் போடுறேன். ஜூலி, அம்மா சொல்றத கேளுடா. ட்ரெடிஷ்னலுக்கு நீ சாரி கட்டினா தான் நல்லா இருக்கும். அப்பதான் கோல்டெல்லாம் போட முடியும். ஆமா அம்மா உனக்கு எவ்வளோ கோல்டு எடுத்து வச்சிருக்கிறேன் தெரியுமா? அதெல்லாம் நீ போட வேண்டாமா, இப்படி ஃபங்க்ஷன் அப்பதான் போட முடியும். ஓகே, எனக்கு சாரி ஓகே தான். நல்ல வேளை அவளே ஓகே சொல்லிட்டா. அப்போ நம்ம சாரி பார்க்கலாமா? வாங்க. இந்த ஒரு மாடல் தான் இருக்குதா, வேற எதுவும் இல்லையா?
ஓ சாரி மேடம், நான் காமிக்கிறேன். இது எல்லாமே இப்போ வந்து நியூ மாடல்.
நியூவா? வேற எதுவும் இல்லையா? எல்லாமே ரொம்ப டல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கு. சிம்பிளா இருக்கணும், ஆனா பார்க்க அழகா இருக்கணும். மம்மி, அந்த பர்பிள் கலர் நல்லா இருக்குல்ல? எனக்கு பர்பிள் கலர் ரொம்ப பிடிக்கும். ஜூலி, அது நல்லா இல்ல. அண்ணி, நான் சொன்னா ஏன் யாரும் எடுக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு சாரி அதுதான் வேணும். ஜூலி, இதுக்கு முன்னாடி உனக்கு சாரியே கட்ட தெரியாது. எங்களுக்கு தான் செலக்ட் பண்ண தெரியும். So be silent, okay?
Madam, நீங்கள் சொல்கிற மாடல் எனக்கு சரியாக புரியலை. ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் எப்படி மாடல் எதிர்பார்க்குறீங்க? நான் வேணால் அதை பார்த்து கொண்டு வரேன்.
நான் ஒரு மாடல் நினச்சிருக்கிறேன்டா. அந்த மாடலில் சாரி கிடைச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த மாடல் எப்படி இருக்கும்னா full red saree with gold border. அந்த கோல்டும் வந்து ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இல்லாமல் லைட் ஒரு ஷேட் கோல்டாக இருக்கும். ஆனால் ஃபுல் ரெட் சாரி. அப்போ தான் அது கோல்டு நெக்லஸ் அப்படி போடும்போது நல்லாயிருக்கும்.
நான் வேணால் ஒரு சாரி கொண்டு வரேன், அதேதான் நான் பாருங்கள்.
இவ்வளோ பெரிய ஷாப் இருக்கு, ஆனால் இங்கே நம்ம நினைக்கிற சாரி இல்லையா? ஆமாம், என்ன பண்ண, சரி பார்க்கலாம். இப்போ நம்ம நினைக்கிற சாரி வந்துட்டுனா இதை வாங்கலாம், இல்லைன்னா கிளம்பலாம்.
மேடம், இந்த சரியா?
வாவ், இந்த சாரியே தான். மம்மி, எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு இந்த கட் ஷூ தான் வேணும். நான் இதை தான் போடுவேன். ஜூலி, கொஞ்சம் யோசிச்சு பாருடி. அந்த சாரிக்கு இதுவா நல்லா இருக்கும். கொஞ்சம் ஷைனிங்கா இருக்க வேண்டாம்? ஆமா ஜூலி, கொஞ்சம் ஷைனிங்கா இருந்தா தானே நல்லா இருக்கும். அண்ணி, நீங்க ஏன் மம்மி சொல்ற மாதிரியே சொல்றீங்க? உங்களுக்கு தெரியாதா? எனக்கு இது பிடிச்சிருக்கு. பாருங்க, இந்த ஸ்லிப்பர் எவ்வளவு கியூட்டா இருக்குதுன்னு. பவு மாடல். வாவ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Please mummy.
Madam, நீங்கள் சொல்கிற மாடல் இருக்குது, நான் காமிக்கிறேன்.
வாவ், இந்த மாடல் தான். மம்மி மம்மி, எனக்கும் அந்த கஷு பிடிச்சிருக்குது. பவு மாடல் வேணாம். நல்ல வேளை இவ ஓகே சொல்லிட்டா. சரி மேடம், எனக்கு அந்த ரெட் சாரி, அதுக்கப்புறம் இந்த ஸ்லிப்பர் எல்லாம் சேர்த்து பேக் பண்ணிடுங்க. மொத்தம் எவ்வளோ?
2 lakhs madam.
Okay, நான் பே பண்ணுறேன்.
ஃப்ரண்ட்டில் வாங்க.
எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. எல்லாமே எனக்கு பிடிச்சது தான். ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம். பேக் சைடில் அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.